வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நாங்கள் சிங்கப்பூர்லேருந்து திரும்பி வந்தாச்சு. இன்றைக்கி வந்து law 36, 36th law of power, Robert Greene எழுதின புஸ்தகம் 36வது லாவாக பார்ப்போம்.
Disdain things you cannot have. Ignore them is the best revenge. Ignoring them is the best revenge. அவன் என்ன சொல்றாருன்னா, by acknowledging a petty problem, you can give it existence and credibility. More attention you pay to an enemy, the stronger it can make him. So பேசிக்காக நம்ம ட்ரோல்ஸ்லாம் நம்ம யூடியூப்ல நல்லா இருக்கிறதெல்லாம் இக்னோர் பண்ணது மாரி.
அதே தான். அதை நான் என்ன சொல்லுவேன்னா, உனக்கு ஒன்று வேண்டான்னா சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு போகணும்.
ம் ம்
இந்த fox and the grape story தான். ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு ஒரு விஷயம் கை கெட்டலைன்னு வை, எட்டாத பணமாக இருந்தால் சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு உன்னால் விட தெரியணும்.
ம் ம்
அப்படி இல்லாட்டா நீ வேண்டாத விஷயத்துக்கு போனேன்னா பஃபெட்டோட பிரின்சிபலை மறந்துடக்கூடாது. பஃபெட் என்ன சொல்கிறான்னா, if you chase things that you buy things that you don't need today, soon you will be forced to sell things that you need.
ஆமாம், தேவையில்லாதது வாங்கினா.
அதை தேவையில்லாத பொருட்களை ஆசைக்காக நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான பொருள் வந்து கை கெட்டாது. அது மாதிரி ஒரு ஆள் சாதாரணமாக எங்கேயோ போயிட்டுருக்கான், அவன் ஒரு யூஸ்லெஸ் ஃபெல்லோ, பெட்டி ஃபெல்லோன்னா அவனை விட தெரியணும் உங்களுக்கு. அவன் ஏதாவது அவனை இரிட்டேட் பண்ணிட்டு பண்ணி ட்ரால்ஸ் ஒரு எக்ஸாம்பிள், அவனை வந்து யாருக்குமே தெரியாது. தேவையில்லாமல் அவனோட போய் அவனோட பேசி ஆர்கியூ பண்ணி உன்னோட ஒரு க்ரெடிபிலிட்டி அவனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவனையும் தேவையில்லாமல் பெரிய ஆளாக்காதங்கிறான். Where there is no enemy, don't create an enemy. நான் 1000 பேர் பப்ளிக் ஃபிகராக இருப்பேன், நீ 1000 பேர் ஒன்று 1000 பேசுவான், ஒருத்தருக்கும் நீ பதில் சொல்ல முடியாது. உனக்கு தெரியும் எந்த you have to choose when and where to speak. அதே மாதிரி தான் அவன் சொல்கிறான், எது உனக்கு வேணுமோ எது வேண்டான்னு உனக்கு கிளியராக தெரியணும். உனக்கு வேண்டாததை நீ கை வச்சேன்னா வேணுங்கிறது கூடிய சீக்கிரம் கையை விட்டு போயிடும்.
கரெக்ட்
அதனால் இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது.
கரெக்ட்.
இப்போ நான் வந்து இதை Vijay Mallya வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ம்
அவங்க அப்பாவுக்கு ஒன்று கொடுத்துட்டு போன கம்பெனிக்கு இன்றைக்கி டாட்டா குடும்பம் மாதிரி ஈக்குவலாக பவர்ஃபுல்லாக இருந்திருப்பான்.
ம் ம்
8 கம்பெனி வச்சுட்டு போனார்.
ம்
அவங்க அப்பா வச்சுட்டு போன பிராண்டெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக மற்ற கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருக்கு.
ம்
Paint, Berger paint, sorry not Berger paint, Berger, அதுக்கப்புறம் இந்த ஹெஸ்ட் மெடிக்கல் ஜெர்மன்னு, கிசான், இதெல்லாம் very successful brands which is even there today.
not like Berger Paints. இன்றைக்கும் பணம் சம்பாதிக்குது.
Kingfisher, Scotch, எல்லாம் நீ நேம் it, எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் கம்பெனிஸ்.
ஆமாம்.
என்ன பண்ணணும்னு தெரியாமல் ஒரு சின்ன வயசில் அவனுக்கு கிடச்சதுனால ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாததுனால ஒரு 2 ட்ரான்ஸ்ஃபர் எல்லாத்தையும் கோல் விட்டான்.
அவன் ஒழுங்காக வெறும் லிக்கர் பிஸ்னஸை வச்சுருந்தது, ஒரு கிரிக்கெட் டீம் வச்சு விளையாடின்னு இருந்தான்னா even today he would have been one of the wealthiest men. அதை விட்டுட்டு ஏர்லைன் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பித்து தேவையில்லாத ஏர்லைன் ஆரம்பித்து காலி விட்டான். அதனால தான் வெர்ஜினோட ஓனர் சொல்லுவான் Richard Branson, how to become a மில்லியனர்னா start being a billionaire, start an airline and become a millionaire. That is, நீ வந்து கோடீஸ்வரனாக இருந்து ஒரு ஏர்லைன் ஆரம்பித்து பிச்சைக்காரன் ஆகணும் அப்படின்னா அதுதான் வழின்னா. ஸோ தேவையில்லாத ஏர்லைனை இவன் ஆரம்பித்தான். ஆல்ரெடி அதுக்குள்ளே என்ன பண்ணிட்டான், ஒயிட் அண்ட் மெக்கேன்னு ஒரு பிராண்ட் இருந்தது.
ம்
அந்த ஒயிட் அண்ட் மெக்கேயை வாங்குறதுக்கு ஆல்ரெடி கடன், அந்த கடனு மேலே இந்த கடன்.
ம் அப்புறம் வந்து இந்த இது வேறு டெக்கன் ஏர்வேஸ் வேறு வாங்கினோம், ஏர் டெக்கன்னு.
ஏர் டெக்கன் வாங்கினான். ஃபஸ்ட்டு அவன் கிங்ஃபிஷரே கையை வைக்காமல் இருந்திருந்தான்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருப்பான். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணான்னா பெஸ்ட் அண்ட் கிராம்ப்டன் ஒரு கம்பெனியை வாங்கினான்.
ம்
அதுக்கப்புறம் மேங்களூர் ஃபர்டிலைசர்ஸ்னு ஒரு கம்பெனியை வாங்கினான்.
ம்
அதுக்கப்புறம் யூபி ஏர்வேஸ் ஆரம்பித்தான். இது 3 நாள் தான் ஃபஸ்ட்டு லாட்டு கையை விட்டு போச்சு. இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத பிஸ்னஸ். இதை வாங்கி இதை விட்டான் கோல் கிசான். இன்னைக்கு கிசான் சாசு கிசான் இன்னைக்கு கூட காசு பண்ணிகிட்ருக்கு,
ஆமாம், பெரிய பிராண்டு.
பெரிய பிராண்டு. இது நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, உனக்கு எது போகணும் எது வேண்டான்னு தெரியும். சம்திங் cannot be ரீச்னா அதை ஸ்ட்ரெச் பண்ணி ரீச் பண்ண போனேன்னா உனக்கு எது தேவையோ அது கையை விட்டு போயிடும்.
ஆமாம், ரப்பர் பேண்ட் ரொம்ப இழுக்குது மாரி தான்,
ரப்பர் பேண்டை நீ ஓரளவுக்கு மேலே இழுத்துற மாதிரி பட்டுன்னு வலிக்கும்.
பட்டுன்னு வலிக்கும்.
ஸோ எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எப்போ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது உனக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அது தெரியலன்னு வைங்க, நீங்கள் காணாமல் போயிடுவீங்க.
கரெக்ட். இது வந்து நம்ம பாலிடிக்ஸில் ரொம்ப காமன் இல்லை இது. ஏன்னா தலைவர் ஆயிட்டீங்கன்னா தேவையில்லாமல் தெருவில் இருக்கவன்னா அவன் ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பான்.
பாலிடிக்ஸ் அதான்,
அவன் லெவலுக்கு நீங்கன்னா அவனை தலைவரை தூக்கி விட்டுருவ நீ.
அவனை தலைவராக தூக்கி விடுறது தான் நீ. So you should know how to ignore people. நீ இக்னோர் பண்ணாலே அவன் காணாமல் போயிடுவான்.
ம்
நீ இக்னோர் பண்ணாதான் நீ பெரிய ஆள் ஆகும்.
இப்படிதான் நம்ம எம்ஜிஆர் இறந்த பிறகு நம்ம ஜெயலலிதா
அதை விடுங்க, அதோட பெரிய ஸ்டோரி வந்து கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் நடந்த ஃபைட்டு.
ம்
கலைஞர் வந்து later after Jayalalithaa, after MGR he became big leader.
ம்
But கலைஞரும் எம்ஜிஆரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க.
ம்
MGR was the star. So எம்ஜிஆர்னால தான் கூட்டம் உள்ளே வந்தது. எம்ஜிஆர் கலைஞர் 7வது பொசிஷன்லேருந்து 2வது பொசிஷனுக்கு கொண்டு வந்து சீஃப் மினிஸ்டராக்க ஹெல்ப் பண்ணது எம்ஜிஆர்.
ம்
எம்ஜிஆருக்கு ஒரு மினிஸ்டர் பதவியை கொடுத்துட்டு சும்மா இருந்தார். எம்ஜிஆரை சீண்டினதுனால தேவையில்லாமல் ஸ்பாட்லைட் அவர் மேலே கொடுத்து திண்டுக்கல்லில் ஜெயிச்சார் 73ல். 88ல் அவர் சாகிற வரைக்கும் ஒரு எலெக்ஷன் தோக்கல. அதுக்கப்புறம் ஒரே ஒரு எம்பி எலெக்ஷன் மட்டும் 1980ல் தோத்தார். அதை தவிர அவர் தோக்கவே இல்லை. தேவையில்லாமல் அவரை வெளில அமிச்சு ஒரு பெரிய லீடராக்கி 15 year 13 years Karunanidhi stood outside power. But அதை எப்படி சஸ்டெயின் பண்ணாங்கிறது அவரோட ஸ்ட்ரென்த்து. பட் அந்த 14 13 இயர்ஸ் இருந்திருக்க வேண்டாம்.
ம்
If you had been smart, அந்த 13 வருஷம் இருந்திருக்க மாட்டார்.
ம்
So you should know how to ignore.
ம் ஆமாம், அடுத்த வாட்டி சிக்னல் நிற்கும் போது யாராவது சாது வந்து மாரி ஏதாவது ஒன்று இடிச்சு ஏதாவது உரசிட்டு ஒன்று வண்டி ஏதாவது சொன்னார்னா பெட்டர் டு இக்னோர், தேவையில்லாமல்.
ஆமாம், நீ யாராவது இந்த ராகுல் டிராவிடுக்கு நடந்தது இது.
ம் கரெக்ட்.
அந்த ஆட்டோக்காரனை இடிச்சிட்டாரு.
ஆமாம், அது வந்து யூடியூப்ல, ஐ மீன் சோஷியல் மீடியாவில் வைரலாக ஓடுச்சு.
அதை ஒரு இன்டர்வியூவில் கேட்டாங்க.
ஆமாம்
அந்த ஆட்டோ டிரைவருக்கு யார் ராகுல் டிராவிட்னு தெரியாமல் அனானிமிட்டியில் ஆர்கியூ பண்ணியிருந்தான். பக்கத்தில் போகிறவங்க வந்து அவன் ராகுல் டிராவிட் சொன்ன அப்புறம் தான் அவனுக்கு புரிஞ்சுது.
ஆமாம்,
கடைசியில் வந்து பீஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு.
நம்ம நடந்த சுச்சுவேஷன் 2 நாள் முன்னாடி பற்றி பேச முடியாது அன்ஃபார்ச்சுனேட்லி.
அதான்.
ம்
ஸோ நீங்கள் வந்து எப்போதுமே எப்படின்னா, நீ செலிப்ரிட்டியாக இருந்தேன்னா you try your best to avoid the conflict.
ம் Situation. ஆமாம்,
பப்ளிக்கில் நீ ஆர்கியூ பண்ணேன்னா அதுக்கு உனக்கு அகேன்ஸ்டாக திரும்பிடும்.
கரெக்ட்,
நிறைய செலிப்ரிட்டிக்கு அது இருக்கு.
ட்ரூ.
சரி, ஒன்றதான் மக்கள் தப்புமா நாளைக்கு.
ஆமாம், ஏன்னா நீ செலிபிரிட்டி ஆச்சு,
ஸோ when நீ celebrity, so you never pick an argument. And இப்போ இந்த டைம் ஆஃப் இன்டர்நெட்டு எல்லாம் ஃபோனை வச்சு சுற்றின்னு இருக்கான்.
யார் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கான்னு.
எவன் ரெக்கார்ட் பண்ணி எவன் எந்த சமயத்தில் போடுவான்னு உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அவன் கரெக்டாக கொண்டு போய் உன்னை சொருகிடுவான்.
Correct
So whether it is money, whether it is your own father's wealth, or whether it is politics, or whether it is even simple thing, be careful. அது வந்து வடிவேல் தான் ஆப்புங்கிறது அங்கங்கே இருக்கும். நம்ம தான் பார்த்து உக்காரணும். தப்பாக உக்காந்தேன்னா அது உன்னை காலி பண்ணிவிடும். அதுதான் இந்த லா.
கரெக்ட்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும்.
இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.